மக்களே எல்லோரும் காலை வணக்கம். இன்றைக்கு வைகாசிவிசாகம். விசாகத்தை முன்னிட்டு முருகனுக்கு அபிஷேகம் ஆராதனை சிறப்பாக நடந்துச்சு. அபிஷேகம் பண்ணி ஆறு தீபம் வெத்தலை தீபம் ஏற்றி முருகனுக்கு வழிபட்டாச்சுங்க. அடுத்தது சமையலுக்கு போக போகிறோம். வாங்க, நீங்களும் முருகன் அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். இந்த விழாவை பார்க்குறவங்க மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. லட்சுமி அம்மா வந்து வெண்டைக்காய் நறுக்கி கொண்டு இருக்கிறாள். சிரிப்பு தாங்க முடியல மம்மிக்கு. மம்மி நீ ஒரு டம்மி. வெண்டைக்காய் போட்டு தாங்க கறி சமையல் வந்து பருப்பு வேக வச்சாச்சு. சாம்பாருக்கு குடமிளகாய் போட்டு சாம்பார், குடமிளகாய் கேரட்டு சாம்பார், சர்க்கரை பொங்கல் முருகனுக்கு நைவேத்தியம், அப்புறம் சத்து மாவில் ஒரு கொழுக்கட்டை. போக போக அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். ஃபஸ்ட்டு நம்ம பருப்பெல்லாம் வேக வச்சுருவோம். புளி ஊற வச்சாச்சு. வாங்க சமைக்க போகலாம். சமையலை ஏற்பாடு பண்ணியிருக்கேங்கிறத உங்கள்கிட்ட சொல்கிறேன். வாங்க. குடமிளகாய் வந்து கேரட்டு தக்காளி பழம் வச்சு நறுக்கி ரெடியாக வச்சுருக்கேன். ரசம் பாருங்க, தக தக தகன்னு அப்படி கொதிச்சிட்ருக்கு. வெண்டைக்காய் பொரியல் ரெடி, சூப்பராக அட்டகாசமாக இங்கே ரெடி ஆகிடுச்சு. எல்லா தேவையான பொருட்கள் எல்லாமே போட்டாச்சுங்க. போட்டுட்டு அப்படியே வெண்டைக்காயை ஒரு கலர் கலருங்கன்னா கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் சூப்பராக வெண்டைக்காய் கறி ரெடி ஆகிடும். அடுத்தது ஒரு ரெண்டு கொழக்கட்டை. நான் சத்து மாவில் ரெண்டு கொழக்கட்டை தயார் பண்ணியிருக்கேன். என்னென்னா ஸ்வீட்டு காரம். காரத்துக்கு வந்து ரெண்டுமே முருகனுக்கு நைவேத்தியம் பண்ணதாங்க. சக்கரை பொங்கல் மூணு இது சேர்த்து மகா நைவேத்தியத்தோட நாலு பொருள் நைவேத்தியம் பண்ண போகிறேன். இப்போ இதில் வந்து தேங்காய், பச்சை மிளகாய், கடுகு, உளுந்தம்பருப்பு, கேரட் திருகி போட்டு அப்படியே தாளித்து வச்சுருக்கேங்க. அப்படி நம்ம இப்படி வெங்காயம் இதெல்லாம் எதுவுமே சேர்க்கல. நைவேத்தியம் பண்ணுறதுனால சாதாரணமாக பண்ணோம்னா நீங்கள் வெங்காயம் சேர்த்து ஆட் பண்ணி பண்ணிங்கன்னா இந்த சத்து மாவு கொழுக்கட்டை கார கொழுக்கட்டைக்கு சூப்பராக இருக்கும். இப்போ நாம் வந்து முதல்ல ஸ்வீட் கொழுக்கட்டை நெய் கொஞ்சம் விட்டுருக்கேன். நைவேத்தியம் பண்ணல அப்படியே பிடிச்சி பிடிச்சி வேக வச்சிடலாம். நெய்யை தடவி வச்சுருக்கேன், அதை அப்படியே பிடிச்சி வச்சுருவோம். அடி மீது அடி வைத்து அழகான நடை வைத்து விளையாட ஓடி வா முருகா, என்னோடு சேரவா முருகா, ஓடு சாய்ந்தாட உடலிங்கு தள்ளாட உயிர் கொள்ள ஏங்குதே குமரா, உன்னை காணும் ஆசைதான் குறைவா. கண்ணோடு ஒளி இல்லை வழி காட்டவாவா, நீ மூச்சும் எனதில்லை உனக்காக தேவா, விரைவாய் வாய் அட ஓடி வா முருகா. கரெக்டாக ரெட்டை படைக்கு வந்துருச்சுங்க. சூப்பராக ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு சூப்பர். பாருங்க, இதையும் பிசைஞ்சாச்சு. அப்படி பிடிச்சி வச்சிடலாம். பாருங்கள், என்ன ஒரு ஆச்சரியம், இதுவும் பதினாலு தாங்க. கரெக்டாக பாருங்கள், மொத்தம் இருபத்தெட்டு. ரெட்டை படையில் போட்டாச்சு. அப்படியே வேக விட்டுடலாம், மூடி வச்சிடலாம். அப்படியே வெந்ததை அப்படியே எடுத்து வச்சு ஆற வச்சாச்சு. ஒரு ரெண்டு தனித்தனியாக எடுத்து வச்சிருவோம். சாதம் எடுத்து வச்சு சக்கரை பொங்கல் நல்லா மசிச்சுட்டேங்க. இப்படி பாகு வச்சுட்டு சூப்பராக அட்டகாசமாக முருகருக்கு ஒரு தித்திக்கு தித்திக்கு அப்படியே சக்கரை பொங்கல் ரெடி பண்ணியாச்சு. செமையாக இருக்குது பாருங்கள், பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது. சாம்பார் அப்படியே தக்க தக்கன்னு கொதிச்சிட்ருக்கு. குடமிளகா கேரட் சாம்பார் ரசம் ரெடி. இங்கே பாருங்கள், எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இன்னும் வந்து பாக்கி என்னென்னா புழுங்கரிசி சாதம், அடுத்தது அவ்வளோதான். எல்லாம் முடிச்சாச்சு, சமையல் முடிச்சிட்டேன். அப்படியே போக போக பார்க்கலாம் வாங்க. ரெண்டு வீட்டுக்கு வந்துட்டேங்க. வந்து அதிர்சம் தான் பண்ணிகிட்டு இருக்கேன். வந்து அவங்க ஹஸ்பண்டுக்கு இன்றைக்கி திதி கொடுக்கறனால அவங்களுக்கு அதிர்சம் பண்ண தெரியாதுன்னு என்ன பண்ண வர சொல்லியிருந்தா பாருங்கள், பண்ணிகிட்ருக்கேன். அதை அவங்க ஃப்ரெண்டு ஸ்கூல் டீச்சர் வந்து அப்படியே வீடியோ எடுத்தாங்க, வாங்க நான் இருக்கிறேன் அப்படின்ட்டு. அதிர்சம் தட்டிட்டு அப்புறம் வடை தட்டிட்டு வீட்டுக்கு வந்து அதுக்கப்புறம் தான் சாப்பிட காலம்பரம் ஒன்றும் சாப்பிடல, கஞ்சி தான் குடிச்சிட்டு போனேன். விசாகங்கிறனால விரதம் இருக்க முடியாட்டியும் நம்ம எதுவும் வெங்காயம் இந்த மாதிரி சாப்பாடு சாப்பிட வேண்டாம், கஞ்சி மட்டும் குடிச்சிக்கலாம் அப்படின்ட்டு கஞ்சி குடித்தாச்சு. அதிர்சத்தை அப்படியே எடுத்து எடுத்து வச்சிட்ருக்கேன் பாருங்கள். சூப்பராக எனக்கு இவங்க வீட்டுக்கு வந்து தாங்க நான் அதிர்சமே ரெண்டு தடவையாக பண்ணிகிட்ருக்கேன். வீட்டில் வந்து எங்கள் வீட்டில் நான் பண்ணுறதுக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை தவசத்துக்கு தான் பண்ணுவோம். அப்போ எங்கள் நாத்தனா வந்து பண்ணிடுவாங்க, நான் பண்ணுறதுக்கு வேலை இருக்காது. இவங்க வீட்டுக்கு வந்து தான் ரெண்டு வருஷமாகவே நான் பண்ண ஆரம்பிச்சது. ஃபஸ்ட்டு தடவை சூப்பராக வந்தது, ரொம்ப எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. நம்மளும் இப்படி பண்ணியிருக்கோமே அப்படின்னு ஒரு ஹாப்பியாக இருந்தது. பாருங்கள் வடை. அடுத்தது சாயங்காலம் எப்பவும் போல் லலிதா நவரத்ன மாலை படிக்க வந்தாச்சு. வந்துட்டு அப்படியே படிச்சுட்டு வீட்டில் போய் டிஃபனை பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு தூங்க வேண்டியது அவ்வளோதாங்க. இன்றைய விழா நல்லா சூப்பராக போச்சு. மண்டே விலாகு. இது பிடிச்சிருந்தா நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. உங்கள் சப்போர்ட்டை நம்ம சேனல் கொடுங்க மக்களே. நாளைக்கு டியூஸ்டே விலாக் வரைக்கும் பாய்.